வணக்கம், G S Astrology Gautham Dineshkumar from Virudhunagar. எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு டைரக்ட் அப்படியே டாபிக் போயிடலாம். தவறுகளை இழைக்க செய்யும் கிரக இணைவுகள். பொதுவா ஒரு சில கிரக சேர்க்கைகள் நம்மளோட ஜாதகத்துல கடுமையான டேஞ்சரஸான அமைப்பெல்லாம் இருக்கும். அடிக்கடி தவறு இழைக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கிறது, தவறை தூண்டி விடுறது, அதாவது எதுக்கும் துணியக்கூடிய ஒரு தன்மை, ஒழுக்கம் தவறுவது, தவறான வழியில் ஏமாற்றுவது, பொய் சொல்லுவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ஒரு சில கிரக சேர்க்கைகள் ஒரு ரொம்ப அதீதப்படியான பங்கு வகுக்கும். அப்படிப்பட்ட கிரக சேர்க்கைகள்ல என்ன மாதிரி எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் மோஸ்ட் டேஞ்சரஸான ஒரு கிரக சேர்க்கை வந்து ராகு சந்திரன். மனோகாரகனான சந்திரனை ராகு ரொம்ப க்ளோஸா பிடிக்கும் போது என்ன ஆகும்? ஜாதகர் எதற்கும் துணிந்த ஒரு செயலை செய்யறதுக்கு தயாரா இருக்கும். மன மனச்சிதைவு ஏற்பட்டு ஒரு கண்ட்ரோல் இல்லாத ஒரு தன்மை, மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகி எதனாலும் டக்குன்னு ஒரு செய்யக்கூடிய ஒரு தன்மை. ராகு சந்திரன் காம்பினேஷன் ரொம்ப க்ளோஸா இருக்கவங்களுக்கு குடிப்பழக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்ல, அதீதமான காம சிந்தனை, கள்ள தொடர்பு ஜாதகங்கள், இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ராகு சந்திரன் காம்பினேஷன் இருக்கும். ரொம்ப க்ளோஸா இணையும் போது பக்கத்துல, அதாவது ராகு ரொம்ப போய் கிரகணம், அதாவது சந்திரனை கிரகணப்படுத்தக்கூடிய அமைப்பு ராகு சந்திரன். சரிங்களா? அதே மாதிரிதான் ராகு சுக்ரன் காம்பினேஷனும் அதே மாதிரிதான். சுக்ரன் ரொம்ப க்ளோஸா போகும்போது ஜாதகரை ஒழுக்கம் தவற வைக்கக்கூடிய அத்தனை விஷயங்கள் நடக்கவே செய்யும். இதுல குரு பார்வை விதி விலக்கு. குரு பார்க்கிறாரு அப்படிங்கும் போது நிச்சயமா ஒரு க அதாவது தவறுக்கு போவாங்க. குரு பார்க்கறனால அது வேண்டான்னு சொல்லிட்டு திரும்ப வந்துருவாங்க. இந்த இணைவெல்லாம் பாவ வீட்டுல இருந்துச்சுன்னா திரும்ப அதாவது தப்பி பிழைக்கிறதுங்கிறது கஷ்டம். ஒரு சுபர் வீட்டுல இருக்கு அப்படின்னா ஓகே, அவங்க வந்து ஒரு சேஃப் ஜோன்ல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். பாவ வீட்டுலாம் எது எது? செவ்வாய் வீடு, மேசம், விருச்சிகம், மகரம், கும்பம், சிம்மம் இல்லைங்களா? ஸோ இதுல எல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கும். ராகு சந்திரன், ராகு சுக்கிரன். சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரன் சந்திரனும் அதே மாதிரி தான். சுக்கிரனும் சந்திரனும் ஒரு ஜாதகத்துல ரொம்ப க்ளோஸா இணையும் போது இந்த மாதிரி சில ஒழுக்கம் தவறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கவே செய்யும். அதே மாதிரி செவ்வாய் சுக்கிரன், செவ்வாய் சுக்கிரன் பிருகு மங்கலமா ஆக்டிவேட் ஆக்டிவேட் ஆனாலும் கூட ரொம்ப க்ளோஸா போகும்போது சுக்கிரன் அங்க கெட்டு போவார். செவ்வாயோட ரொம்ப க்ளோஸா போகும்போது செவ்வாய் சுபத்துவமாவார், சுக்கிரன் கெடுவார். சுக்கிரன் கெடும்போது என்ன ஆகும்? தவறான வழிகளில் காமத்தை அனுபவிக்கிறது, ஒன்றுக்கு மேற்பட்ட துணிகளோட சல்லாப வாழ்க்கையை என்ஜாய் பண்றதுங்கிற மாதிரி கொண்டு போய் விட்டுறோம்.
கரெக்டான இடத்துல இணைஞ்சிருக்கிறாங்க, டிகிரி தள்ளி தள்ளி இருக்கு அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஸோ ரொம்ப நெருக்கமா போயிட்டாங்க அப்படின்னா தவறுகள் இழைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கிரக சேர்க்கைகள் இருக்கு. இது வந்து பேசிக்கா இந்த கிரக சேர்க்கைகள் உங்க ஜாதகத்துல இருக்கா? ஸோ நீங்க ரொம்ப ரொம்ப மனக்கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். சரிங்களா? இதுக்கு அடுத்த காம்போ ராகு சனி. ராகு சனி என்ன பண்ணுவோம்? எல்லாத்தையும் திருட்டுத்தனத்தை கையாளக்கூடிய தன்மைகள், பொய் சொல்லுதல், ஏமாற்றி பிழைப்புதல், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதே சமயத்துல உழைப்பின் மேன்மையும் அதிகமா இருக்கும், நல்லா கடின உழைப்பா இருக்கும். அதே சமயத்துல குறுக்கு வழியை நாடக்கூடிய தன்மைகள் இருக்கவே செய்யும். இதுவும் பாத்தீங்கன்னா சுபர்களோட வீட்டுல இருந்துட்டா பெரிய பிரச்சனைகள் இருக்காது. இல்ல குரு பார்த்துட்டாரு அப்படிங்கும் போது இந்த பலன்கள்ல மட்டுப்படும். சரிங்களா? சனி ராகு நல்ல காம்பினேஷனே கிடையாது. ஸோ வந்து அது வந்து ஒரு குடிகாரனும் ஒரு முரட்டு முரட்டு முரட்டாலும் சேர்ந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அது சனி ராகு சேர்ந்தது. ஸோ இதுதான் இந்த கிரக சேர்க்கைகள் உங்க ஜாதகத்துல இருக்குதுன்னா நீங்க மிக மிக கவனமா இருக்க வேண்டியது அவசியம். சந்திரன் ராகு, சுக்ரன் ராகு, சந்திரன் சுக்ரன், செவ்வாய் சுக்ரன் மற்றும் சனி ராகு, இதெல்லாம் உங்க ஜாதகத்துல இருக்கா? நீங்க வந்து கவனமா உங்களுடைய மனசை தெளிவா வச்சுக்க வேண்டியது அவசியம். தசாபுத்திகள் வரவே இல்லைனாலும் பெரிய லெவல்ல இதுக்கு அப்படிலாம் வேலை செய்யாது. தசாபுத்திகள் வரும்போது கொஞ்சம் அதிகப்படியா வேலை செய்யும். லக்னத்தோட தொடர்பு கொண்டதா, லக்னம் ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் இதுல எல்லாம் தொடர்பு கொள்றாங்க அப்படின்னா நிச்சயம் ஒழுக்கம் தவறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கவே செஞ்சிடும். நாலாம் இடம், அதே மாதிரி நாலாம் இடம் சுகஸ்தானம் யாருக்கெல்லாம் கெடுதோ, நாலாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருக்கோ அவங்க எல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுறதுக்கு அதீதமான வாய்ப்புகளை இந்த கிரகங்களை ஏற்படுத்தி கொடுத்துரும். செஞ்சா என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு மனோபாவகத்தை அந்த கிரகங்களே கொடுக்க செஞ்சிடும். சரிங்களா? அதனால மிக மிக அதுல கவனமா இருக்க வேண்டியது அவசியம்.
இதுக்கு அடுத்த இன்னொரு கிரக சேர்க்கை சந்திரன் சனி. சனியோட சந்திரன் ரொம்ப க்ளோஸா போகும்போது ஜாதகருக்கு வயது மூத்த பெண்களிடம் மூத்த பெண்களிடம் ஏதாவது ஒரு தவறான சவகாசத்தை ஏற்படுத்தவே செய்யும். ரொம்ப க்ளோஸா போகும்போது புணர்வு தோஷமாகி திருமண வாழ்க்கையில சற்று குளறுபடியான அமைப்பை கொடுக்கவே செஞ்சும் புணர்வு தோஷம். இதுல எங்கேயாவது குரு பாக்குறார் விதி விலக்கு, சுக்கிரனோட பார்வை எங்கேயா இருந்து ஏழாம் இடத்துல அப்படியே சமசப்தமா பாக்குறாரு அப்படின்னா ஓகே. ஸோ மற்றபடி சுபர்களோட தொடர்பெல்லாம் இல்லை அப்படிங்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி நல்ல அமைப்பே இல்லை. அதுவும் சனிச்சந்திரன் மனக்குழப்பத்தை ஏற்படுத்துறது, மனச்சேவை ஏற்படுத்துறது, ஜாதகருக்கு ஒரு தெளிவில்லாத சிந்தனை, தெளிவில்லாத ஒரு முடிவு, தன்னம்பிக்கை குறைபாடு. இங்க ஒரு மாதிரி ஒரு இடத்துல உட்காந்துருப்பாங்க, பார்த்தா மனசு வேற எங்கேயோ. அதெல்லாம் அந்த சனிச்சந்திரன் செய்யக்கூடிய டூழியங்கள். ஸோ அப்பையும் கூட சுபர்களோட தொடர்பு வரும்போது என்ன பண்ணும், வெளிநாட்டு தொடர்பு, விவசாயத்துல ஒரு நல்ல ஒரு ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மை, கால்நடை அதுல அந்த பிசினஸ்ல ஜெயிக்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்களை கொடுக்கவே செய்யும். சனிச்சந்திரன் பொதுவா ஃபாரின் ட்ரிப் போறதுக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அப்பையும் சுபர்களோட தொடர்பு, அந்த வீட்டு அதிபதி எப்படி இருக்காருங்கிறதெல்லாம் பார்க்கணும். சரிங்களா? சோ சனிச்சந்திரன் இருக்கிறது மனக்கட்டுப்பாடோட இருக்க வேண்டியது அவசியமான ஒரு இணைவு தான் அது. சரிங்களா? தவறுகளை இழைக்க செய்யக்கூடிய கிரக இணைவு அதுவும் உண்மை.